உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமானார் பற்றி நம்ம பேசும்போதும் அவருடைய படத்தை நாம் இடும்போதும் அதே போல நாம் இயற்கை உண்மையில் இந்த காணொலிகளை இடும்போதெல்லாம் பின்னூட்டமிடக்கூடியவர்கள், நீங்கள் ஏன் நெற்றியை பாழாக வைத்திருக்கிறீர்கள், திருநீறு வைத்துக் கொள்ளுங்கள், வள்ளலாருக்கு ஏன் திருநீறு இல்லாமல் வைக்கிறீர்கள், இது அநீதி இல்லையா, திருநீரை பற்றி அவர் கூறியிருக்கிறாரே அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவர்களுக்கு ஒன்று புரியவில்லை பல பேர்த்துக்கு. ஒன்று நான் என்ன சொல்கிறேன்னா, ஆன்மீகம் பற்றிய ஒரு தெளிவோடு உள்ள வாங்க. ஆன்மீகத்தையும் மதத்தையும் ஒன்றாக போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். ஆன்மீகம் என்றால் என்றால் என்ன அப்படின்னா, ஆன்மாவை பற்றிய ஆன்மாவை பற்றிய ரகசியங்களை அதை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு ஈகம், அதற்கு பெயர்தான் ஆன்மீகம். முதல்ல இந்த அடிப்படை ஒரு ஞானத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், அல்லது அடிப்படை அறிவியாவது நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே ஒரு மதமாக, ஒரு மதச்சாயமாக பார்ப்பது என்பது அது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் உண்மையிலேயே தமிழர் மெய்யியலுக்குள் நுழைந்த தேவையற்ற அதற்கான ஒரு இடையூறாகவும் அதை அதை வந்து மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகவுமே நாம் பார்க்கிறோம். என்றால் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தமிழர் மெய்யியல் மட்டுமல்லாமல் மதங்கள் அதே போல் தத்துவங்கள் ஆகியவற்றை பற்றியெல்லாம் நாம் ஆய்வுகள் மேற்கொண்டு வரோம். இதில் மிக முக்கியமாக பார்க்க போனால் உண்மையிலேயே சித்தர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருமே நம்ம பார்த்தது கிடையாது. இன்று பதினெண் சித்தர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வரையப்படக்கூடிய எல்லா படங்களுமே எல்லா உருவச் சிலைகளுமே நாம் ஒரு கற்பனையால் ஒரு அனுமானத்தால் வரையப்பட்டது தான். யார் அப்போல்லாம் கேமரா வச்சுட்டு ஃபோட்டோவெல்லாம் எடுத்து யார் சித்தர்கள் இப்படி தான் இருப்பாங்கன்னெலாம் சொல்லவே இல்லை. நம்ம சித்தர்களுக்கே இப்போ நம்ம வந்து என்னென்னா காவி வேட்டி அணிவித்து அதே போல் ருத்ராட்ச கொட்டையை போட்டு நெத்தியில் விபூதி பட்டையை போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்போ இந்த மாதிரி வந்து திருநீறு அணிவது, திருமண் இடுவது, அதே போல் நாமம் இடும்போது வந்து பார்த்திங்கன்னா வைணவத்தில் யூ வடிவிலும் ஒய் வடிவிலும் எல்லாம் நாமத்தை இடுவது, இதற்கான போட்டி, சண்டை, அடிதடி சச்சரவு. இப்போ கூட காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடகலை தென்கலைன்னு அடிச்சுக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் எப்போ வந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைவ வைணவத்துக்கு இடையேயான ஒரு பெரிய ஒரு மோதல் போக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்தது. பொதுவாக மதங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம வரலாற்றை பார்க்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய அரசன் அவன் எந்த மதத்தை பின்பற்ற தொடங்குகிறானோ உடனே அவன் என்ன பண்ணுவான்னா அவனுடைய ஊரில் இருக்கிற எல்லா கோயிலையும் அந்த மதத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிடுவான். ஊரில் இருக்கிற எல்லா மக்களையுமே, நாட்டில் இருக்கிற எல்லா மக்களையுமே அந்த மதத்துக்கு இயல்பாகவே பின்பற்ற வேண்டியது இருக்கும். ஏன்னா அரசன் அவன் தான் ஒரு சோல் அத்தாரிட்டி. ஸோ அரசனே இந்த மதத்துக்கு மாறிட்டு அப்படிங்கும்போது அங்கே இருக்க அந்த அவனுடைய ஆட்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இயல்பாகவே அந்த மதத்துக்கு மாறிடுவாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு காலத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா மதங்கள் ஒரு நாட்டினுடைய அரசியல் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவரை ஆக்கிரமித்து அது கீழ்மட்ட அளவில் வந்து கடைக்கோடி ஒரு குடிமகன் வரையிலும் இது வந்து மதம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத வரலாறு. இப்படித்தான் ஒரு அரசன் வந்து பார்த்திங்கன்னா பௌத்தத்துக்கு மாறினான்னா அவன் பூரா எல்லாத்தையும் பௌத்தமாக மாற்றிடுவான். எல்லா தன்னுடைய மக்களை பூரா பௌத்தமாக மாற்றினான். அது அதோடு நின்னா பரவாயில்ல, பௌத்தத்துக்கு எதிரானவர்களை எல்லாம் எதிரான சிந்தனை கொண்டவர்கள் பிற மதத்தினரை எல்லாம் ஒடுக்குவதும் அடிப்பதும் உதைப்பதும் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும். இது நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன் பௌத்தம்ங்கிறது. உடனே பௌத்தம் வந்து இப்படி செஞ்சுட்டாங்களா அப்படின்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அதுக்கு வரலாறு நிறையா இருக்குது. எனவே அதற்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து சைவம் மதத்தை ஒருத்தர் வந்து ச சைவம் நெறி தான், மதம்ங்கிற பெயர் கிடையாது முதல்ல, சைவ நெறி அல்லது சமயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பின்பற்றக்கூடிய ஒரு அரசன் வந்த உடனே என்ன ஆயிடுது, எல்லாத்தையும் சைவத்துக்கு மாற்றிடுவாங்க. அப்போ சைவத்துக்கு எதிராக வைணவமோ அல்லது பௌத்தமோ அல்லது ஜெயினம் என்று சொல்லக்கூடிய சைன மதமோ அருக மதம் சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றக்கூடியவர்களை அடிப்பது, உதைப்பது, துன்புறுத்துவது அப்படிங்கிறது வரலாற்றில் நடந்திருக்கிறது. இதுவும் எடுத்துக்காட்டாக தான் நான் சொல்கிறேன். அதே போல் வைணவத்தை ஒருத்தர் வந்து பின்பற்றிட்டான்னா, ஒரு மன்னர் பின்பற்ற தொடங்கிட்டாங்கன்னா அவருடைய கடைக்கோடி வரைக்கும் எல்லாம் வைணவத்தை பின்பற்ற தொடங்கிடுவாங்க. இதனால் வந்து வைணவத்துக்கு நீங்கள் விரோதமாகவோ அல்லது வைணவத்திற்கு மாற்றாக வேறு ஏதாவது சமய மதங்களை பின்பற்றக்கூடியவர்களை அவர்களை அடிப்பது, உதைப்பது, துன்புறுத்துவது அப்படிங்கிறது இருக்குது. இது அன்றிலிருந்து இன்று வரை நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதற்கு நம்ம வந்து இன்று நடைமுறையில் எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டாக உலக அளவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சமயத்தை அல்லது மதத்தை பின்பற்றக்கூடிய அந்த அரசு அரசு அரசாட்சி உள்ள நாடுகள் இருந்தது அப்படின்னா உடனே என்ன ஆகுறது, அந்த நாட்டு மக்கள் பூரா இப்போ வந்து கிறிஸ்தவத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு நிலை. அந்த கிறிஸ்தவத்தை அதே போல் பல இடங்கள் பரப்புவதையும் நம்ம பார்க்கிறோம். இது புத்தர் காலத்திலிருந்து புத்தர் வந்து நேரடியாக நடந்து சென்று நடந்து சென்று பல வணிகர்களை, பல வந்து வ வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் வாதம் புரிந்தும் பேசியும் விளக்கியுமே பௌத்தத்துக்கு மாற்றியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் வரலாற்று பதிவுகள் இருக்கின்றன. இப்போ கிறிஸ்தவ மதத்தை கிறிஸ்தவ மத பிரசங்கிகள் என்று சொல்லக்கூடியவங்க போய் பரப்புகிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இஸ்லாத்தையும் விரும்பி வரக்கூடியவர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு, அவர்களுக்கு தேவைப்பட்டால் அவர்கள் விரும்பினால் இந்த மதத்திற்கு மார்க்கத்திற்கு மாறிக்கொள்ளவும் வழிவகை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம், அதை வந்து அமைப்புகள்னா இந்த நெறி அமைப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போது உடனே வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய எந்த மதம் இருக்கோ அந்த மதத்தை சேர்ந்த நாடாக அது பார்க்கப்படுகிறது. இப்போ நம்ம வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அது இஸ்லாமிய நாடு, இது ஒரு கிறிஸ்தவ நாடு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த வகையில் வந்து பார்க்க போனால் உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவம் இஸ்லாம் என்பது ஒரு பெரும்பான்மை மதமாக வெளிநாடுகள் உலக அளவில் பின்னாடி பரவிடுச்சு. அதை வந்து கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூ நான்காம் ஆண்டு இல்லைங்களா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்குள் தான் இந்த மாற்றங்கள்லாம் நடைபெற்றது நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சைவம், வைணவம், பௌத்தம் இது போல தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வரலாற்று பதிவுகள் காண்பிக்கின்றன. இப்போ என்ன ஆகுது, பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் வந்த உடனே சங்க பரிவாரம் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் தொடங்கிய காலத்திற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்துத்துவம் என்கிற ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறாங்க. அப்போது வெளிநாட்டு மதங்களெல்லாம் வந்து உங்களை நம்மளை மதமாத்திடுவாங்க, அதனால நம்ம எல்லாம் இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு ஒரு இந்துத்துவ ஒருமைப்படுத்துதல்னு சொல்கிறது, ஒரு ஒழுங்குபடுத்துதல், ஒற்றுமைப்படுத்துதல் அப்படிங்கிறத செஞ்சாங்க இந்த இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவர்கள். இந்த பழைய வரலாற்றை நினைவில் நிறுத்தி பாருங்கள். ஒரு அரசாட்சி அல்லது அரசியல் கட்சி அல்லது அரசை ஆள்பவர்கள் ஒரு மதத்தை வந்து ஒருமைப்படுத்தும் போது அந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களுமே அதை பின்பற்றுவதும் அதற்கு எதிராக மாற்றாக இருக்கக்கூடிய மதங்களை வேறாக பார்ப்பதும் கடந்த பல ஆயிரம் ஆண்டு கால வரலாறுகளில் இருந்திருக்கிறது. அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்து ஓர்மை என்று சொல்லும் பொழுது உடனே இந்துக்கள்லாம் ஒன்று சேருவதும், அங்கே வந்து பிற வெளிநாட்டு மதங்களான இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகியவை இங்கே வந்து நம்ம யாராவது இங்கே உள்ள ம மக்களை வந்து அவர்கள் விரும்பி அந்த மதத்துக்கு போனாலும் சரி, அல்லது நீங்கள் வாங்க என்று அவர்கள் அழைத்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் நடந்தாலும் சரி, உடனே வந்து மதமாற்றம் செய்கிறாங்க, நம்ம இந்து மதத்தில் அழிச்சிருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குறாங்க. வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த மதத்தின் பெயரால், சமயத்தின் பெயரால் மக்கள் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் எந்த மதத்திற்கு அவர்கள் சாய்கிறார்களோ அந்த மதத்திற்கேற்ப அவர்கள் எல்லாமே மாறணும் அப்படிங்கிறது இந்த கடந்த காலத்தினுடைய, இதைத்தான் ஆன்மீக அரசியல் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது. இவர்கள் க ஆன்மீகத்தை அரசியலுக்கு த பயன்படுத்தி கொண்டு விட்டார்கள் என்பதைத்தான் நம்ம ஆன்மீக அரசியல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாதி சமய மதங்கள் எல்லாம் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் எப்போ நீங்கள் வந்து நம்ம சாதியாக பிரிகிறோமோ, எப்போ மதமாக பிரிகிறோமோ அதற்கேற்ப நம்ம சண்டை போட்டுக்க வேண்டியது இருக்கும். நீ இப்போ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனா, இல்லை நான் உயர்ந்தவனா நீ தாழ்ந்தவனா, இல்லை நீ உயர்ந்தவனா நான் தாழ்ந்தவனா என்கிற இந்த மன வேறுபாடுகள் ஏற்பட்டு அது சண்டை சச்சரவில் முடிந்து காலம் காலமாக இதற்காக போராடி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு மானுடம் தள்ளப்பட்டுவிடும், தள்ளப்பட்டு இருக்கிறது. ஆக இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மானுடம் சிந்திக்க வேண்டியது என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி செல்வதற்காகத்தான் இந்த ஆன்மீகம் என்பதையே நமக்கு அருளாளர்களும் ஞானியர்களும் இறை தூதர்களும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு அப்பொழுது சாதி மதங்களாக பிரிந்து கொண்டு சண்டை சச்சரவை இட்டுக் கொள்வதும் அடித்து கொள்வதும், உன் மதம் பெரியதா என் மதம் பெரியதா, உன் சாதி பெரியதா என் சாதி பெரியதா என்கிற இந்த வந்து பார்த்திங்கன்னா அற்பத்தனமான இது போன்ற, ஏன் அற்பத்தனமான சொல்லணும்னா இறைவரோடு கலத்தல் என்கிற மிக உயரிய ஒரு வாய்ப்பு இந்த மானுடத்திற்கு இருக்கும் பொழுது அப்படிப்பட்டதை விட்டுவிட்டு திசை மாறி அற்பத்தனமாக அடித்து கொள்ளுதல் அப்படிங்கிற பொருளை நம்ம சொல்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் அடித்துக்கொண்டு இது ஒரு பே ஒரு தேகத்தில் இல்லை, திரும்ப திரும்ப உடல்களை எடுத்து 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 பல பிறவிகள் இப்படி அடித்து கொண்டு உதைத்து கொண்டு தங்களை அறியாமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மனிதர்கள். ஒன்றாக பணம் அல்லது பதவி அல்லது நிலம், இடம், சுகம், சொத்து, நகை, ஆபரணங்கள், அதே போல் ஆண் பெண் போகம், இவற்றுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நுகர்ந்து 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 நம்ம ஒரு பொருளை எப்படி நுகர்ந்துட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வெளிவர முடியாமல் அடிமையாகி போகிறோமோ, அப்படி இதற்கெல்லாம் அடிமையாகி அடிமையாகி மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறந்து இறந்து படாத பாடுபட்டு கொண்டு இதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் தான், கடவுள் என்ன தண்டிச்சிட்டான், கடவுள் என்ன தண்டிச்சிட்டான்னு தான் செய்த தவறுகளுக்கெல்லாம் கடவுள் மீது பழியை போட்டுக்கொண்டு ஒரு மூடத்தனமான முட்டாள்தனமான அறியாமை வாழ்க்கையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற இந்த அடிப்படை புரிதலை புரிந்து கொண்ட வள்ளல் பெருமானார் இப்படி தான் அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் வள்ளல் பெருமானார் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன செய்கிறாங்க, இந்த சமயம் மதம் என்பவை அந்த இறை பெருநிலையை அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடியவை, எனவே அவற்றை நான் கைவிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சமயத்திலிருந்தும் நான் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன் சீடர்களை பார்த்து சொல்கிறாங்க, பார்த்தீர்களா அந்த ஒரு காலத்தில் நான் எப்படியெல்லாம் சைவத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறேன் என்று, அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று அவற்றையெல்லாம் விட்டதினால்தான் எனக்கு பெருத்த லாபம் கிடைத்தது. இப்படி நீங்கள் இந்த சாதி மத சமய குலம் கோத்திரம் ஆசாரம் வர்ணம் ஆசிரமம் ஆகியவற்றையெல்லாம் விட்டு விலகினால் மட்டும்தான் உங்களுக்கும் பெருத்த லாபம் கிடைக்கும். எமக்கு கிடைத்ததைப் போலவே உங்களுக்கும் பெருத்த லாபம் கிடைக்கும். எனவே அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இறை சிந்தனையை மட்டுமே நினைவில் கொண்டு புருவ மத்தியிலே நீங்கள் எண்ணங்களை வைத்துக்கொண்டு நாம் அறைக்குள் இருந்தவற்றை இருந்த இந்த ஒளி தீபத்தை எடுத்து வெளியே வைத்திருக்கிறோம். கார்த்திகை மாதத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இது நடக்கிறது. அறைக்குள் இருந்த ஒளியை தாம் தாம் வந்து ஐயா வந்து பார்த்து வணங்கி கொண்டிருந்த அந்த ஒளி அந்த ஒளி தீபத்தை தான் பெருமானார் என்ன பண்ணுறாங்க, அறைக்கு வெளியே கொண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு கார்த்திகை திங்களன்று வைத்து இந்த விளக்கு அணையாமல் இதை ஆராதித்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இரவு அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளல் பெருமானார் பதினைந்து நாழிகை, அதாவது முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு இரவு பன்னிரெண்டு மணிக்கு ஐயா வந்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றிலிருந்தவர்களெல்லாம் பார்த்து, நான் அறைக்குள் செல்கிறேன், இனிமேல் வந்து உங்கள் கண்களுக்கு நான் தென்பட மாட்டேன், நாம் ஏற்கனவே வைத்த கொடுத்த அந்த விளக்கை நீங்கள் ஆராதித்து கொண்டிருங்கள், சத் விசாரம் செய்து கொண்டிருங்கள், மனிதருடைய சிறுமையை பற்றியும் இறைவனுடைய பெருமையை பற்றியும் பேசிக் கொண்டிருங்கள், விவாதம் செய்து கொண்டிருங்கள். மனுஷ தரத்தில் வேண்டுமானால் சீடர் தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள் உங்களுக்கு விளக்குவார், தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறைக்குள் சென்று ஐயா அவங்க இந்த திருக்காப்பிட்டுக் கொள்கிறார்கள். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயா வந்து காண யாருடைய கண்களுக்கும் புலப்படவில்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த ஒளி என்கிற தீபத்தை முன்னமே வைத்தது தான் சித்தி வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒளி தீபம் ஒளி தீபம் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதிலிருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்று வரையிலும் அந்த ஒளி வடிவாக, ஜோதி வடிவாக வள்ளல் பெருமானார் நம்முடன் இருந்து கொண்டு நம்மை வழிநடத்துகிறார் என்பதை ஒவ்வொரு வள்ளலார் பின்பற்றாளர்களும் உணர்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சரிங்களா? அப்படி இப்படிப்பட்ட ஒரு பெருத்த லாபத்தை வள்ளல் பெருமானார் அடைவதற்கு என்ன காரணமாக இருந்துச்சு? சாதி, மத, சமய, குலம், கோத்திரம், ஆசாரம், வர்ணம், ஆசிரமம் உள்ளிட்ட எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் ஆன்மநேய ஒருமைப்பாடு, உயிர்மநேய ஒருமைப்பாடுன்னு கூட வள்ளல் பெருமானார் சொல்ல, நீங்கள் சைவ நெறிகள் உள்ளிட்ட பல நெறிகள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மநேயத்தை பற்றி பேசுகிறது, உயிர் அதாவது உயிர் உடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிறது. ஆனால் வள்ளல் பெருமானார் மட்டும்தான் அடுத்த நிலையில் போய் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை பேசினாங்க. உடல் ஒருமைப்பாடுனா எல்லா உடல் வந்து ஒன்று தான்ப்பா அப்படின்னு சொல்கிறது, மனம்ங்கிறது எல்லா மனமும் ஒன்று தான் சொல்கிறது இயற்கை. அதே போல் உயிர்னா எல்லா உயிரும் ஒன்று தான்ப்பா, யானை உயிர் ஒன்று தான், மனுஷ உயிர் ஒன்று தானே, உயிர் உயிர் தானே அப்படின்னு பேசுகிறது வழக்கமாக நம்ம இருக்கிறது. ஆனால் வள்ளல் பெருமானார் மட்டும்தான் ஆன்மநேய ஒருமைப்பாட்டை பற்றி பேசினாங்க. நான்காவது தரத்தில் பேசுகிறாங்க அவங்க, நான்காவது உயரத்தில் பேசுகிறாங்க அவங்க. இந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு தான் இந்த உலகத்தை வந்து அமைதிப்படுத்தும், நல்லதொரு மகிழ்ச்சிகரமான ஒரு பூலோகமாக மாற்றும். அதுதான் இறைவருடைய திருவுள்ளம் என்றும் வள்ளல் பெருமானார் நமக்கு உணர்த்திருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார் இந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க. சைவ நெறியையும் விட்டு விலகி, அனைத்தையும் விட்டு விலகி அவர் வந்து அடுத்த கட்டத்திற்கு சென்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதுதான் உயரம், இதுதான் மனிதனுடைய உச்சம். இதற்கு மேல் உலகத்தில் ஞானமும் கிடையாது. வள்ளல் பெருமானாருக்கு மே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலையை அடைந்த ஞானியும் இதுவரை கிடையாது. சரிங்களா? இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு பெரிய விவரத்தை சொல்லி இவ்வளவு பெரிய சாதனையை நம்ம வந்து அடையணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானார் வந்து அவர் அந்த விளக்கை கொடுத்த போது என்ன சொன்னாங்க? அறைக்குள் சென்று திருக்காப்பிட்டுக் கொள்ளும்போது சொன்னது அதுதான். உங்கள் நினைவை வந்து அதற்கு முன்பாக பல முறையும் சொன்னது, உங்கள் நினைவை புருவ மத்திக்குள் உள்ளே வையுங்கள், எப்பொழுதும் அதை எண்ணிக்கொண்டே இருங்கள். இதுதான் லலாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்திற்கு பேர் முச்சந்தி என்றும் சித்தர்கள் வந்து மறைமுகமாக சொல்லுவாங்க. கடைக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. பல பேர் நம்ம கடைக்கண் நினச்சிட்டு இருந்தோம்னா இந்த தான் கடைக்கண் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. கண்ணினுடைய கடைசி என்று பொருள். அதை பற்றி ஒரு தனி காணொலி நம்ம வெளியிடுறோம். எனவே லலாடம், முச்சந்தி உள்ளிட்ட இந்த பெயர்களெல்லாம் சொல்ல அழைக்கப்படக்கூடிய புருவத்திற்கும் பின்மண்டைக்கும் நடுவிலும் அண்ணாக்கிற்கும் உச்சந்தலை உச்சந்தலைக்கும் நடுவிலும் இருக்கக்கூடிய தலையினுடைய மையப்பகுதி, அந்த இடத்தில் நினைவை வைத்து இறைவரை வழிபட்டு வாருங்கள். அங்கே ஆறுபட்டை வடிவில் ஒரு ஒளி இருக்கிறது, அதுதான் ஆறுமுக கடவுள் என்று வள்ளல் பெருமானார் விளக்குறாங்க. இப்படி நெற்றிக்கு உள்ளே பார்க்க வேண்டியதுதான் ஞானம். அதுதான் வள்ளலாருடைய சமரச சுத்த சன்மார்க்கத்தினுடைய விளக்கம். அதுதான் ஞான சபையினுடைய விளக்கம். இப்படி இருக்கும்போது வந்து நெற்றிக்கு வெளியே நாம் இடக்கூடிய வெள்ளை பூச்சுக்கள், திருநீறு இதையெல்லாம் இடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பின்னோட்டமிட்டு கொண்டு கதறிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த சமய மதத்தின் மீது பற்றுக்கொண்ட அதுதான் வெளிப்புற அடையாளமும் வேடமும் தான், அதுதான் உண்மையான மெய்ஞானம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அறியாமையிலிருந்து தயவு செய்து வெளியே வாங்க. வெளி வேடம் ஆன்மீகம் அல்ல, வெளி வேடம் உண்மையான ஞானம் அல்ல, வெளி வேடம் உண்மையான பக்தியும் கூட கிடையாது. நீங்கள் ஆண்டாளெல்லாம் பக்தியின் மூலமாகவே இறைநிலையை அடைஞ்சவங்க. அப்போது அவங்களுடைய வெளி வேடமெல்லாம் இல்லை, அவங்ககிட்ட உண்மையாக இருந்தாங்க அவங்க. இன்றும் கூட பலர் வந்து சாலையோரமாக நல்ல தாடியை விட்டுக்கொண்டு அழுக்கு உடை அணிந்து கொண்டு எப்பொழுதுமே இறை நினைப்போடு இருக்கின்ற எத்தனையோ சித்தர்களை பார்த்துருக்கோம். அழுக்கு மூட்டை சித்தர்னு நம்ம ஒருத்தர் பார்த்துருக்குறோம் நம்ம. அவர்களெல்லாம் இன்று பல கோடி மக்கள் வணங்கக்கூடிய அளவிற்கு உயர்நிலையை அடைஞ்சிருக்காங்க. அந்த ஈர்ப்பு இருக்கிற இடத்துல தான் போய் வணங்க முடியும். அந்த ஈர்ப்பு இருக்கிற இடத்துல தான் மக்கள் கூடுவார்கள். எனவே புற வேடங்களை வைத்து இதுதான் ஆன்மீகம், இதுதான் மெய்யல், இதுதான் ஞானியர் என்று ஒருபோதும் எடை போடாதீர்கள். அதுவும் வள்ளல் பெருமானார் போன்ற மாபெரும் ஞானிகளிடமெல்லாம் நீங்கள் திருநூறு வைக்கலையா, நீங்கள் காவி வேட்டி கட்டலையா அப்படின்னா நான் வந்து தயவு செய்து உளறி கொட்டி கொண்டிருக்க வேண்டாம். வள்ளல் பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க, காவி உடையதற்கு வெள்ளை உடையதற்கு என்பதற்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. கடினமாக அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய இன்பங்களிலிருந்து விடுபட முடியாமல் தவிக்கிறான் பார்த்தீங்களா. ஒருத்தர் தான் வந்து ஒரு கரிதிங்கிறத வந்து அவனால் விட முடியாது, அவனால் பெண் போகம் இல்லாமல் ஒருத்தனை இருக்க முடியாது, அப்புறம் பணம் சொத்து சுகத்தில் இருக்க முடியாது. இப்படிப்பட்டவங்க வந்து இதிலிருந்து நான் மீண்டே ஆக வேண்டும் என்று சத்தியம் செய்து அதை வந்து அது அதோடு போர்க்குணத்தோடு போராடுவதற்காக அணிந்து கொள்ளக்கூடிய உடைதான் காவி உடை. அப்படி அணிந்து கொண்டு இந்த உணர்ச்சிகளோடு போராடி அவன் வெல்ல வேண்டும் அப்படிங்கிறது பேர் தான் காவி உடை. அப்படிப்பட்ட இப்போ எப்படி எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, எல்லா ஆண்டு முழுவதும் நம்ம எல்லா ஆட்டம் போடுவாங்க. சபரிமலைக்கு போகும்போது நாற்பத்தெட்டு நாள் அல்லது எத்தனையோ நாட்கள் விரதம் இருந்துட்டு அப்போ வந்து ஒரு டிசிப்ளினாக ஒழுக்கமாக இருந்துட்டு போயிட்டு வராங்க பார்த்தீங்களா. இதைத்தான் இப்படிப்பட்டவர்கள் எப்படி கருப்பு உடை அணிகிறாங்களோ அப்படிப்பட்டவர்கள் அணிய வேண்டியது தான் காவி உடையே தவிர, ஞானத்திற்கு சென்ற சித்தர் பெருமக்களும் அதே போல் வள்ளல் பெருமானார் போன்ற அதே போல் ஞானத்தினுடைய பாதையில் இருக்கக்கூடிய ஞானத்தை முழுமையாக இந்த உணர்வு நிலைகளில் அடிமை நிலைகளில் இந்த நுகர்வு அடிமை புத்தியிலிருந்து வெளிவந்தவர்கள் வெண்மையுடைதான் அணிவார்கள். எனவேதான் திருவள்ளுவரும் வெண்மை உடை, சித்தர் பெருமக்கள் அனைவருக்குமே வெண்மை உடை தான் அணிய வேண்டும். இது எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் பிஹெச்டி படித்தவனுக்கு வந்து ரெண்டாம் கிளாஸ் யூனிஃபார்ம் கொடுத்து ஐடி கார்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் இன்றைய இந்த மதவாதிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேடிக்கையான விந்தையான ஒன்று. அவர்கள் வெண்மை உடை என்பது வந்து பார்த்திங்கன்னா அது ஞானத்தின் உச்சம். காவி உடை என்பது அது வந்து மிகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது போன்ற போராடி கொண்டிருக்கக்கூடிய, ஞானத்தை அடைவதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய ஒரு அடையாளம் தான் அது. அது அந்த காவி உடையை பார்த்தோன்னா மக்கள் எல்லாம் ஒதுங்கிப்பாங்க. அவர் மீது அந்த உணர்ச்சி உணர்ச்சிகள் வந்து அவர்கள் மீது பொங்கி வழியாமல், அவருக்கும் வந்து உலகத்தை பார்த்து உணர்ச்சிகள் பொங்கி வழியாமல் தம்மை கட்டுப்படுத்திக் கொள்வதற்காக இட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு காவி உடை. இது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தின் உயரத்தில் ஞா முழுமையான ஞானம் அடைந்தவர்களுக்கு இதை அணிவிக்க கூடாது. முதல்ல இந்த அடிப்படை அறிவு முதல்ல இருந்ததுனாலே இந்த மதவாதிகள் வந்து குழம்பிக் கொள்ள மாட்டார்கள். அதே போல் இந்த திருநீர் திருமண் இடுவதெல்லாம் அதுவும் தொடக்க காலம்தான். இப்போ திரும்ப திருநீர் வந்து இடுவதற்கான அறிவியல் பூர்வமான உண்மை என்ன? இப்போ தலையில் நீர் கோர்த்திருக்கு, நல்லா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருநீரை இட்டோம்னா அது சரியாகும். ரெண்டாவது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நம்ம வந்து தேய்க்கும் பொழுது இயல்பாகவே நம்முடைய இந்த நெற்றியில் உள்ள நரம்புகள், நுண்ணிய நரம்புகள் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும் போது முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இது நீங்கள் திருநீர் வச்சு தான் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, சும்மாவே கூட தேய்ச்சிக்கலாம். இருந்தாலும் கூட ஜவ்வாது உள்ளிட்ட நல்ல திருநீரை வந்து மனத்தோடு நாம் பூசிக்கொள்வது என்பது அவரவர் விருப்பம். எனக்கும் அந்த வழக்கம் உண்டு. ஆனால் பொது வெளியில் நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது வள்ளல் பெருமானாரும் சித்தர் பெருமக்களுடைய ஞானத்தை பற்றி பேசும்போதெல்லாம் நாம் பொது இடத்தில் காட்சியில் தோன்றும் போது எந்த விதமான இந்த சின்னங்களையும் நாம் அணிவதில்லை அப்படிங்கிறதுல தெளிவாக நம்ம இருக்கோம். எனவே இவையெல்லாம் எப்போ வந்து மத சின்னமாக மாறிவிட்டதோ, சைவத்திற்கு திருநீரும் வைணவத்திற்கு திருமண்ணும் என்று மத சின்னமாக மாறிவிட்டதோ, அந்த மத சின்னத்தை அணிந்து கொண்டிருப்பது ஞானத்திற்கு சரியானதல்ல. தனிப்பட்ட முறையில் வேண்டுமானாலும் சில பலன்களுக்கு அனுபவி அதை அணிவித்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் பொது வெளியில் அதே போல் ஒரு பொது ஊடகத்தில் வரும் பொழுது இது வள்ளல் பெருமானாருடைய மார்க்கம் அத்தனை சாதிகளுக்கும் அத்தனை மதங்களுக்கும் அத்தனை உயிர்களுக்கும் அத்தனை ஆன்மாக்களுக்குமானது. இதில் எந்த வேறுபாடுமே இருக்கக்கூடாது. இவ்வாறு நாம் மத சின்னத்தை அணிந்து அவர்களை தனிமைப்படுத்துவதோ பிறரை வந்து நாம் வந்து விலக்குவதோ கூடாது. இது வள்ளல் பெருமானார் நெறிமுறைக்கு நேர் எதிரானது. எனவே இந்த ஞானம் என்கிற இதை உணர்ந்து பிற அனைத்து மதத்தைச் சேர்ந்த, சாதியைச் சேர்ந்த, என்ன ஒரு குலத்தைச் சேர்ந்த, கோத்திரத்தைச் சேர்ந்த இருந்தாலும் அவர்களெல்லாம் அதையெல்லாம் விட்டு விட்டு வள்ளல் பெருமானார் மார்க்கத்திற்கு வரும்போ வர வேண்டும் என்பதுதான் பெருமானார் விரும்பியது. அதை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இந்த வெளிப்புற வெளிப்புற வேடங்கள், அதே போல் அலங்காரங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் ஞானப்பாதையில் கிடையாது, கிடையாது, கிடையாது. சுத்த சன்மார்க்கத்தில் இல்லை, இல்லை, இல்லை. அப்படி யாராவது தப்பித்தவறி நீங்கள் ஐந்து திருமுறைகளுக்கு உட்பட்ட இடத்துல இருந்து எடுத்துக்கொண்டு வந்து ஆறாம் திருமுறை காலத்தை வந்து வள்ளல் பெருமானுடைய தன்னுடைய இறுதியாக வள்ளல் பெருமான் இதுதான் உலகத்திற்கு என்று சொன்ன அதோடு ஒப்பிடாமல் முன்னாடி எப்போவோ ஐயா பேசினதெல்லாம் வச்சுக்கிட்டு அதில் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. நம்ம எப்படியெல்லாம் உயர்த்தி பேசியிருக்கிறோம் பார்த்தீங்களா, உயர்த்தி பிடித்திருக்கிறோம், அதெல்லாம் விட்டு விட்டதுனால தான் எனக்கு லாபம் கிடச்சுன்னு சொல்கிறாங்க. எனவே அதையெல்லாம் நீங்கள் படிநிலைகள், அது பக்தியினுடைய படிநிலைகள், அந்த படிநிலையில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அது பக்தியோடு நிறுத்தி கொள்ள வேண்டும்.
வள்ளல் பெருமானுடைய ஞான நிலைக்கு நாம் அடைய உ- உயர வேண்டுமேனால் இவற்றையெல்லாம் கைவிட வேண்டும். நீங்கள் பக்தியில் இருக்கிறீர்களா, ஞானத்தில் இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்தவரை துன்புறுத்தாதீர்கள். திருநீறுவையும் துன்புறுத்தாதீங்க. காவி உடை போட்டு வேஷம் போட்டு போடாதீங்க. காவி உடை போடவே கூடாது. முதல்ல ஞானத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த அடிப்படை அறிவு முதல்ல வேணும். இதெல்லாம் தான் நமது வந்து மெய்யியலை வந்து உலக அளவிற்கு எடுத்துச் செல்லும். நீங்கள் மதங்கள் போல சுருக்கி குறுக்கி இந்த ஞானியருடைய பெருமையை சிறுமைப்படுத்தாதீர்கள் என்று மீண்டும் மீண்டும் நான் வந்து வலியுறுத்துகிறேன். நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அன்பு வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.